அனைவருக்கும் வணக்கம். ஒரு கழக நிகழ்ச்சிக்காக நான் நடுவுல போக வேண்டியதா வந்துடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. அதுக்காக. அண்ணன் நிஜமாவே இப்ப மதிமாறன் அண்ணன் பேசினப்ப சொன்ன மாதிரிதான் இன்னுமே என்னால நம்ப முடியல. ஆக்சுவலா என்னோட இன்டராக்ஷன் வித் விஜயபாஸ்கர் அண்ணா அப்படின்னா கொஞ்சம் தான். ஆனா விஜயபாஸ்கர் அண்ணா பத்தி நான் ரொம்ப வருஷமா கேள்விப்பட்டிருக்கேன். என்னோட இணையர் வந்து ஜெயன், அவர் வந்து சிங்கப்பூர்ல வந்து PhD பண்றதுக்காக போயிருந்தார். 2017ல தான் நாங்க மீட் பண்ணோம். அப்பல இருந்தே எனக்கு வந்து சொல்லிட்டு இருப்பார் விஜயபாஸ்கர் அண்ணனை பத்தி. அப்ப கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அங்க ஒர்க் பண்றதுக்காக போனப்ப அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்பதான் அண்ணனையும் வந்து கூட சந்திச்சிருக்காங்க. அங்க வந்து பெரியாரை பத்தி, அம்பேத்கரை பத்தி, திராவிடத்தை பத்தி நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணுவாங்க, தொடர்ந்து அதை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றது கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் 2000 இந்த ஆக்சுவலி EWS book ஐயா கூட தான் வந்து அந்த புக்குக்கான ரெவ்யூ அப்படின்றது வந்து அசோக் நகர்ல வந்து இந்த லைப்ரரியில வந்து நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் சொன்னப்போ அண்ணா அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பிரபாகர் அண்ணா கூட அவர் பெரியார் புக்ஸ் அப்படின்ற ஒரு புக் ஃபர்ஸ்ட் அதை பத்தி பேசணும். அந்த போட்டோ பாக்குறப்பயே எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆச்சு. அது வந்து புக் ஃபேர்ல எடுத்ததுன்னு நினைக்கிறேன். பெரியார், அம்பேத்கர், நம்ம திராவிடம், இந்த மாதிரி முற்போக்கு புக்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்துல ஒண்ணு வாங்குறதுக்கு திடலுக்கு போகணும், இல்ல சில புக் ஹவுசஸ் இருக்கும், இல்ல அப்படின்னா அந்த ஃபேர் புக் ஃபேருக்கு வெயிட் பண்ணணும், புக் ஃபேர்ல அடுத்து என்ன புக் வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். ஆனா பிரபாகர் அண்ணாவும் சரி விஜயபாஸ்கர் அண்ணாவும் சேர்ந்து பெரியார் புக்ஸ் அப்படின்றத வந்து முன்னெடுப்ப எடுக்க அகைன் அந்த டெமோக்ரட்டைசேஷன் ஈஸியா போய் புக்ஸ், எல்லா முற்போக்கு புக்ஸும் ஒரே இடத்துல, எல்லா புக்ஸும் ஒரே இடத்துல வாங்குறது, ஈஸியா அது வீட்டுல டெலிவர் ஆகுறது அப்படின்ட்டு எல்லார்கிட்டையும் கொண்டு போய் ஈஸியா சேர்க்கறதுக்கான ஒரு பணியை வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து முன்னெடுத்தாங்கல்ல, அப்படிதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப தொடர்ந்து வேலை பார்க்கும் போதும் சரி, சிங்கப்பூர்ல வந்து போனப்பையும் சரி, அதுக்கப்புறம் அங்கிருந்து சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி, தொடர்ந்து இந்த இயக்கத்தை பத்தி பேசி குறிப்பா யங்ஸ்டர்ஸ் கிட்ட எந்த லாங்குவேஜ்ல பேசினாலும் போய் சேரும் அப்படின்றது அந்த லாங்குவேஜ்ல எழுதுறதா இருக்கட்டும், தொடர்ந்து அந்த லைஃப வந்து அந்த இயக்கத்துக்காக டெடிகேட் பண்றது அப்படின்னு பாக்குறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனா தான் நான் வந்து நான் பார்க்கறேன். தோழர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நாங்க அடிக்கடி டெய்லி பேசிக்கிற தோழர்கள் இங்க இருக்காங்க. எதுக்காக ஓடுறோன்னே புரியல அப்படின்ற ஒரு ஒரு உரையாடல் வரும்போது நம்ம ஐடியாலஜிக்காக தானக்கா ஓடுறோம், அப்படியே ஓடிட்டே இருப்போம், கண்டிப்பா நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு பெரிய எடுத்துக்காட்டு வந்து விஜயபாஸ்கர் அண்ணா தான். அந்த புக்கு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அனுப்புனாங்க. அண்ணா ஒரு புக் இந்த மாதிரி புக் எழுதியிருக்கேன்ப்பா, ரெவ்யூ இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொன்னேன். புக்கை அனுப்புனப்ப ஃபர்ஸ்ட் டைம் அந்த புக்கை பாக்குறேன். அந்த புக் அவ்வளவு பெருசா இருந்தது. அத்தனை மல்டிபிள் ஆர்டிகல்ஸ், அந்த மாதிரி ஜட்மெண்ட்ஸ், அந்த வில்சன் சார் சொன்ன மாதிரி அவங்க முன் வச்ச இந்த ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு, அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையும் சும்மா டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு கடமைக்குன்னு பண்றதுன்றது வேற.
அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருந்தாதான் ஒரு ஆர்டிக்கலை படிக்கிற போது அவங்க எழுத்தாளர் வந்து என்ன சொல்ல வராங்கன்றது புரியணும். அது குறிப்பா அம்மா ஓவியா அம்மா பேசும்போது தான் நான் வந்தேன். அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, திராவிட இயக்கத்தை அந்த கருத்துக்களை உள்வாங்கினா மட்டும்தான் அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து இந்த புக்கு வந்துடும். அந்த புக்கை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ஆர்டிக்கலோட எண்டுல ஒரு QR code இருக்கும். நான் ஆக்சுவலா அந்த புக்கு படிச்சு 2 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு கூட நான் எடுத்து பார்க்கல. எனக்கு இன்னும் ஏன் ஞாபகம் இருக்குன்னா, அவ்வளவு எஃபர்ட் ஒரு மனுஷனால போட முடியுமா? ஒரு QR code இருக்கும். அந்த QR code நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா அந்த ஒரிஜினல் ஆர்டிகலுக்கு போகும், அந்த ஒரிஜினல் ஜட்மெண்ட்டுக்கு, ஒரிஜினல் ஆர்குமெண்ட்ஸ்க்கு அதுக்கு போகும். ஸோ எவ்வளோ ஒரு இன்வால்வ்மெண்ட் இருந்திருந்தா, அது கடமைக்குன்னு பண்ண ஒரு புக்கு கிடையாது. கண்டிப்பா நம்ம இந்தியன் ஹிஸ்டரியில குறிப்பா நம்ம ப்ராக்ரெசிவான ஒரு பாலிடிக்ஸை பேசுற ஒரு சமூகத்துல, அந்த ஒரு சொசைட்டில இது வந்து ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு டாக்குமெண்டாக நம்ம வந்து பார்க்க முடியும். நான் அம்மா ஓவியம் அம்மா பேசும்போது தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், இந்த இடபிள்யூஎஸ் பத்தின அந்த கான்வர்சேஷன் வந்து வேற யாருமே எங்கேயுமே எடுக்கல, தமிழ்நாட்டுல தான் ரொம்ப தீவிரமா நம்ம எடுத்தோம் அப்படின்றது. சோசியல் ஜஸ்டிஸ வந்து பல வருஷமா பேசிட்டு இருக்கிற ஒரு தமிழ் சமூகம் வந்து இங்க பேசுது அப்படின்றப்ப இந்த டாக்குமெண்ட், இந்த புக்குன்றது வந்து for years to come this will be a very very important document for us. அந்த இடபிள்யூஎஸ் பத்தி ஸ்டார்டிங்ல இருந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா எல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா this is only book that we can read. நம்ம பல ஆர்டிகல்ஸை தேடி போய் படிச்சு பல பேச்சுகள் பல ஒரேஷன்ஸை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. The single book, this one, இந்த ஒரு புக்கு மட்டும் போதும் to explain, understand, first to understand and to explain why EWS is a fraudulence அப்படின்றது. அந்த புக்குக்கான ரெவ்யூ அண்ணா படிக்கும் போது எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. ரெவ்யூக்காக அந்த புக்கை படிக்கிறப்ப எனக்கு ஜெய் சொன்னதை வச்சு எனக்கு விஜயபாஸ்கர் அண்ணா மேல ஒரு மரியாதை இருக்கும்ல. அந்த புக்கு படிக்கிற படிக்க யாரா இந்த மனுஷன், how can someone dedicate so much time and effort for this, எவ்வளவு டெடிகேட்டடா இருந்திருந்தா இவ்வளோ ஒரு நியூவான்ஸ்டா ஒரு புக்கை வந்து இப்படி கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு ஆச்சரியம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் ரிவ்யூ பண்ற அன்னைக்கு தான் நான் பாக்குறேன். ஆனா மதிமாறன் அண்ணா இப்ப சொன்னார் இல்லையா, அவருக்கும் அவரோட the way he presents himself, அவ்வளவு சாதாரண ஒரு மனுஷனா, லைக் ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும், இன்டெலெக்சுவல்ஸ்னா இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது அவ்வளோ இயல்பா அவ்வளோ ஹம்பிளா டவுன் டு எர்த்தான ஒரு பர்சனா வந்து நான் இது வரைக்கும் நான் நிஜமாலே நான் பார்த்தது கிடையாது. விஜயபாஸ்கர் அண்ணா மாதிரி நான் யாரையுமே நான் பார்த்தது கிடையாது. அந்த புக்கு படிச்சீங்களா, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா அப்படின்னு ஃபாலோ அப் பண்றதா இருக்கட்டும். அன்னைக்கு ஒரு லைப்ரரி நடக்குது, அங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. யூஸ்வலா இந்த மாதிரி எந்த ஈவெண்ட்ஸ்க்கு போனாலும் நம்ம ஆட்கள் வருவாங்க, நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் வருவாங்க, அந்த பேச்சு கேட்டுட்டு போயிடுவாங்க. இவர் போய் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்றாரு, இந்த மாதிரி ஒரு புக்குக்கான ரிவ்யூ நடக்க போகுது, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்குமா, கேட்டு பாருங்க, பேச்சை கேட்டு பாருங்க அப்படின்னா அண்ணா வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து இன்ஸ்பயர் பண்ணி அதுல இருந்து 2 பேர் வந்து உட்காந்து கேட்டாங்க.
Who would do it? Someone who's very dedicated to the movement, to the ideology. சரி, யாரோ ரெண்டு பசங்க இருக்காங்க, பேச ஆரம்பிச்சோன்னா எந்திரிச்சு வெளியே போயிருக்க போறாங்க. அதுல இருந்து ஒரு ரெண்டு பேர் கேட்டா அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, சொசைட்டில இன்னைக்கு என்ன பிரச்சனை நடக்குதுன்னு புரிஞ்சுப்பாங்கன்ற அவங்கள வந்து அங்க இருந்து இன்ஸ்டிகேட் பண்ணி வந்து உட்கார்ந்து கேட்க வைக்கிறது அப்படின்றது வந்து the dedication to ideology. எனக்கு அண்ணாவோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பத்தி எனக்கு ஆக்சுவலா பெருசா தெரியாது, இப்பதான் தெரியுது. For someone who was very dedicated to this movement, this ideology, doesn't deserve to be this way is what I feel. இது வந்து விஜயபாஸ்கர் அண்ணானுக்கா மட்டுமே கிடையாது. நம்ம ஐடியாலஜி பேசுற, அது என்ன, அந்த ஐடியாலஜிக்காக சண்டை போடுற, டெய்லி போய் போராடுற நிறைய பேரோட பேக்ரவுண்ட் ஆக்சுவலா இருக்கு. What are we doing? We say we are a family, எல்லாரும் பண்றோம். What are we doing? ஓடுறோம்னா நம்ம ஐடியாலஜிக்காக ஓடுறோம் அப்படின்னா அந்த ஐடியாலஜி மேல இருக்கிற நம்ம பற்றுக்காக தான் ஓடுறோம். ஸோ வார்த்தைக்கு மட்டும் நம்ம ஃபேமிலின்னு மட்டும் சொல்ல வேணாம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு கோரிக்கை இந்த இடத்துல நான் வச்சுக்கிறேன். We have to look out for each other. That is something I Ezhilan நான் பேசினப்ப இருந்தேன் ஆரம்பத்துல. அவர் சொன்னார், பொலிட்டிக்கல் அந்த ஒரு பப்ளிக் லைஃப் நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம், personal life we miss it somewhere. அந்த பர்சனல் லைஃப்ல வந்து at least when we look out for each other, நம்ம இன்னமும் சேர்ந்து இந்த ஐடியாலஜிக்காக ஓடலாம், சேர்ந்து இந்த ஐடியாலஜிக்காக போராடலாம் அப்படின்றது தான் இந்த இது. So Anna, at least from now on, let us all look out for each other. நிஜமாலுமே சொல்றேன், for someone who's put out such wonderful books and articles, Murasoli Pasarai இதெல்லாம் ஆக்சுவலி பாசறைன்றது ஒரு எக்ஸலண்ட் முன்னெடுப்பு. யங்ஸ்டர்ஸ்க்கு குறிப்பா அந்த என்டையர் அந்த டேட்டாஸா இருக்கட்டும், ஃபேக்ட்ஸா இருக்கட்டும், ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து இந்த முரசொலி பாசறைன்றது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பா இருக்கும். அதுல வந்து விஜயபாஸ்கர் அண்ணா எழுதுறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படி இருக்கிறப்ப for someone who was so intelligent, for someone who was so brainy, அது மட்டும் இல்லாம as a person, for someone who was so humble and down to earth, really doesn't deserve to have gone like this is something that I feel. So நம்ம எல்லாரும் சேர்ந்து let us do, Mathivanan அண்ணா சொன்ன மாதிரி, let us do what we can. There's obviously there's no compulsion, but we have to stand with each other. இனிமே வந்து let's all look out for each other and fight together அப்படின்னு சொன்னார். வாய்ப்புக்கு நன்றி. தோழர் Gayathri is a very strong person எனக்கு தெரியும், but I just like to say you have family, fight together with you. Thank you.